அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ல சுக்கிர பகவான் இடப்பெயர்ச்சி பண்றாரு. அதுலயும் இந்த வருடத்துல ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் மீனத்துல உச்சமாகிறாரு. உச்ச சுக்கிரன் ஒரு சில ராசிகளுக்கு ரொம்ப சாதகமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். அதுலயும் நிழல் கிரகமான ராகுவோட இணைந்திருக்காரு. ஸோ அந்த காம்பினேஷன் கொஞ்சம் மைனஸா இருந்தாலுமே இந்த 12 ராசிகள்ல ஒரு சில ராசிகளுக்கு நிச்சயமா நல்ல பலன்கள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. பொதுவா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உச்சமாகிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பு. சுக்கிரன் வந்து சுகபோகங்களுக்கு உரியவர். நல்லா சொகுசான வாழ்க்கை, இந்த ஆடம்பரமான பொருட்கள் வாங்குறது, ஆடம்பரமான அந்த ஒரு பொருள் சேர்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, மகிழ்ச்சியா நிறைய விஷயங்களை நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சுக்கிரனுடைய அந்த ஒரு ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கணும். யாருக்கெல்லாம் ஜனனகால ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல நிலையில இருக்காரோ அவனுக்கெல்லாம் நேச்சராகவே பார்த்தோம்னாக்கா அந்த ஒரு சொகுசான வாழ்க்கைக்கு குறை, அந்த ஒரு பஞ்சம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட சுக்கிரன் கோச்சார ரீதியா உச்சமாகும் போது ஒரு சில ராசிகளுக்கு ஒரு பெரிய யோகத்தையும் ஒரு சில ராசிகளுக்கு பெரிய வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. இந்த உச்ச சுக்கிரன் எந்த ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோ பதிவுல ரொம்ப கிளியரா பார்க்கலாம். ஒரு பர்டிகுலரா பார்க்கணும்னா ஒரு 5 ராசிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அது எந்தெந்த ராசி அப்படிங்கறத இப்போ கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போ இந்த உச்ச சுக்கிரன் எந்த ராசிக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதா மிதுனம். மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமாவாரு. ஜீவனஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது. மேலும் ராகுவும் அந்த சுக்கிரனோட இணைந்து இருக்காரு. 10ல ஒரு பாவி இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நமக்கு 12ஆம் அதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணுவாரு. மேலும் 5ஆம் அதிபதி அப்படிங்கிற ரோலையும் பிளே பண்ணுவாரு. பாதி சுபர் பாதி அசுபர். அவர் கேந்திரமேறி ஜீவனஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பு. அதன் வகையில மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகிறதுனால குடும்பத்துல அமைதியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நிலவ ஆரம்பிக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நிலவ ஆரம்பிக்கும். குடும்பத்தில இருந்து அந்த அதிருப்தியான தன்மையெல்லாம் டோட்டலா குறையும். குடும்பம் ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். முக்கியமான பிளானிங், முக்கியமான சேஞ்சஸ்லாம் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா பண்ணுவீங்க. மேலும் நிறைய பேருக்கு இந்த புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான ஒரு பிராப்தம் கிடைக்கும். ரொம்ப நாளா வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா மேற்கொள்ளலாம். ஸோ அதுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பழைய வண்டியை மாடிஃபை பண்றது, பழைய வண்டியை ரிப்பேர் பண்ணி நமக்கு சாதகமா மாத்துறது, ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு. வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள்ல நிச்சயமா வெற்றி கிடைக்கும். உத்தியோகம், தொழில் சார்ந்த வகையில திடீர் முன்னேற்றம், திடீர் லாபம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், இது எல்லாமே ரொம்ப சிறப்பான முறையில இந்த காலகட்டங்களில் நிச்சயமா கிடைக்கும். இந்த பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் இப்ப வெளிப்பட ஆரம்பிக்கும். ஏன்னா விரையாதிபதி ஜீவனஸ்தானத்துல இருக்கும்போது தொழில் ரீதியான இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாச்சும் பண்ண வைக்கும். ஸோ அது சம்பந்தமான திங்கிங் ஆச்சும் இப்போ வந்துட்டு போகும். எனவே தொழில் உத்தியோகம் இதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்குன்னே நம்ம எடுத்துக்கலாம். பெருசா மைனஸ் இல்ல. தொய்வான சூழ்நிலையில போயிட்டு இருக்க தொழில் உத்தியோகமா இருந்தாலும் இப்ப மீண்டும் எழுச்சி பெற ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. மேலும் இந்த பேச்சு வார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நுணுக்கமான தன்மையை கையாள்வீங்க. அதாவது இந்த உரையாடல் தன்மை அப்படிங்கிறது மேம்பட ஆரம்பிக்கும். பேசிய பல காரியங்களை சாதிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற காலகட்டமா இருக்கும். மேலும் மக்களை ஈர்க்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு டிஃபால்ட்டா அதிகமா இருக்கும். இது நீங்க தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி, மேலும் வேற ஏதாச்சும் நீங்க சோசியல் ஆக்டிவிட்டியில இருக்கீங்கன்னா எதுவா இருந்தாலும் சரி, மக்கள் சார்ந்த விஷயங்களை மக்களை ஈர்க்கக்கூடிய தன்மை அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான முறையில கிடைக்கும். இந்த நேரத்துல என்ன ஒரு மைனஸான விஷயம்னா அதிகமான சிந்தனை இருக்கும். ஒரு விஷயத்தை செய்வோமா வேணாமா அப்படிங்கிற அந்த ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். அதை மட்டும் நீங்க ஓவர் கம் பண்ணீங்கன்னா போதும். அதிகப்படியான சிந்தனையை குறைச்சி செயல்கள்ல இறங்கி நீங்க முழு மூச்சா முயற்சி பண்றீங்கன்னா நிச்சயமா அந்த டைம் பீரியட்ல நல்ல வெற்றியை நீங்க அறுவடை செய்யலாம். பொருளாதார முன்னேற்றம் இருக்கு. தேவையான விஷயங்கள்ல மாற்றங்களை நிச்சயமா மேற்கொள்வீங்க. அந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஸோ மிதுனத்துக்கு இந்த சுக்கிரன் உச்சம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இது எல்லாத்துக்கும் ஓவராலா நல்லா இருக்கு. அடுத்து மிதுனத்துக்கு அடுத்தது பார்த்தோம்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாவாரு. ஸோ பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுலயும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 7ஆம் அதிபதி, மேலும் 12ஆம் அதிபதி, பாதி சுபர் பாதி அசுபர். எனவே 7ஆம் அதிபதி நம்மளுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல உச்சமாகிறது ரொம்ப நல்லது. பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த கவலைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். காதல் உறவுகள் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள்லாம் விலகும். நிறைய பேருக்கு புதிய காதல் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. மேலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படும். கல்வி சார்ந்த வகையில ஒரு சுபமான மாற்றம், கல்வி சார்ந்த சுப விரய செலவுகள் அதெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல ரொம்ப சிறப்பான முறையில மேற்கொள்வீங்க. கல்வியில இருந்த அந்த தொய்வான நிலை சரி செய்யப்படும். கல்வியில இருந்த அந்த குழப்பங்கள்லாம் நீங்கும். மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த வகையில ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை அந்த 5ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகிற காலகட்டங்களை நிச்சயமா பெறுவாங்க. அதே போல தொழில், பெரிய பெரிய ஒப்பந்தம், இதுல எல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். புதுசா ஏதாச்சும் நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் தொடங்குறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க தொழில்ல திடீர் முன்னேற்றம், திடீர் லாபம், திடீர் மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே போல உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம், ரொம்ப உங்களுக்கு சாதகமான ஊர் மாற்றம் இதெல்லாம் இந்த காலகட்டங்களில் சிறப்பான முறையில ஏற்படும். அதே போல இந்த டைம் பீரியட்ல பார்த்தோம்னா ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். நிறைய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க. குலதெய்வ வழிபாடை மேற்கொள்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. முக்கியமா பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள்லாம் இப்ப குறையும். பிள்ளைகளால மகிழ்ச்சி, இனிமை, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக செலவு செய்யறது, பிள்ளைகளுடைய எதிர்காலம் சார்ந்த விஷயங்களுக்காக ஏதாச்சும் சுப மாற்றங்கள் பண்றது, பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் நடத்துறதுக்கு முயற்சி பண்றது, ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ விருச்சிகத்துக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகிறது ரொம்ப நல்லது. தடைப்பட்ட விஷயங்கள் மீண்டும் எழுச்சி பெற ஆரம்பிக்கும். அந்த எழுச்சி பெற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான போக்கை காட்டும். அடுத்து மூணாவதா பார்த்தோம்னா தனுசு. தனுசுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. தனுசுக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து உச்சமாகிறாரு. சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வித்யாஸ்தானத்துல சுக்கிரன் உச்சமாகிறது ரொம்ப நல்லது. அதுலயும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 6ஆம் அதிபதி, மேலும் 11ஆம் அதிபதி, அதாவது லாபாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். சோ லாபாதிபதி 4ஆம் இடத்துல உச்சமாகிறது பண வரவை ரொம்ப சிறப்பான முறையில கொடுக்கும். பொருளாதார வளர்ச்சி ரொம்ப சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு சுப மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்பம் சார்ந்த வகையில சுபமான முயற்சிகள், சுபமான மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படும். குடும்பத்தில இருந்த அந்த அமைதியற்ற சூழ்நிலைகள்லாம் விலகி ஒரு அமைதி, ஒரு நிம்மதி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு மகிழ்ச்சியான சுப விஷயம் பண்றது, இது சம்பந்தமான போக்கு இந்த காலகட்டம் நிச்சயமா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல பொருளாதார வரவு, பொருளாதாரத்தில இருந்த தடை தாமதம், பொருளாதாரத்தில இருந்த குழப்பம் அதெல்லாம் விலக ஆரம்பிக்கும். குடும்ப உறவுகள் பலப்படும். ரொம்ப நாளா பிரிஞ்சு இருந்தவங்களாம் இப்ப அப்படியே ஒண்ணு சேர்ந்துருவாங்க. யாரு கூடலாம் நீங்க கொஞ்சம் முரண்பாடா சண்டை சச்சரவா போயிட்டு இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணியிருந்தீங்களோ அவங்க எல்லாம் இப்போ உங்க கூட ஒண்ணு சேர்ந்துருவாங்க. குடும்பங்கள் ஒன்று இணைகிற ஒரு காலகட்டம். ஸோ அதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு ஒரு பிராப்தம் ஏற்படும். ஆல்ரெடி இருக்கிற வண்டி வாகனத்தை புதுசா கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. வீடு புதுப்பிக்கிறது, புதுசா வீடு வாங்குறது, வீடை இடமாற்றம் செய்யறது. நீங்க வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துக்கு நீங்க இடமாற்றம் ஆவீங்க. இன்ஃபேக்ட் நீங்க இப்ப குடியிருக்கிற இடம் வந்து உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற இடத்துக்கு நீங்க ஷிஃப்ட் ஆவீங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு இந்த வீடு வாங்குறது, மனம் வாங்குறது, இது சம்பந்தமான விஷயங்கள யோகங்கள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. தொழில்ல முன்னேற்றம், தொழில்ல தொய்வா போயிட்டு இருக்குனாக்கா இப்ப அந்த தொழில்ல முன்னேற்றம் அடைய ஆரம்பிக்கும். தொழில் ரீதியா லாபங்கள் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ அதுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. இருப்பினும் ராகுவோட இணைந்த சுக்கிரன் ஆசையை காட்டி மோசம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லாத்துலயும் ஒரு லிமிடேஷன் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். ஒரு லெவலை தாண்டி கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றது, ரொம்ப ஓவர் ரிஸ்க் எடுக்கிறது, அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி நேச்சுரலா பார்க்கும்போது ஒரு சிமிலரான குரோத் அப்படிங்கிறது இந்த டைம் பீரியட்ல நிச்சயமா இருக்கும். மேலும் இந்த மதம், ஆன்மீகம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான ஆர்வம் அதிகரிக்கும். நிறைய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. நிறைய ஆன்மீக சுற்றுலாவை மேற்கொள்றதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. மேலும் நான்காம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகும் போது நிறைய எமோஷனலான டைம் பீரியட் அதிகமா இருக்கும். ரொம்ப உணர்ச்சி வசப்படுவோம். அந்த உணர்ச்சி வசப்படுறது சுபமான விஷயங்களுக்கு, சுபமான மாற்றங்களுக்கான உணர்ச்சி வசப்படுற ஒரு விஷயமா இருக்கும். கோபத்தால வர உணர்ச்சி வசம் கிடையாது. இது மகிழ்ச்சியால ரொம்ப நீங்க உங்களை அறியாமலே ரொம்ப எமோஷனல் ஆவீங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் இந்த டைம் பீரியட்ல நீங்க நல்லா உணரலாம். ஓவராலா தனுசுக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகிறது மகிழ்ச்சி, ஆனந்தம், சுப மாற்றம், சுப பேச்சுவார்த்தை, அது மட்டும் இல்லாம கல்வி சார்ந்த வகையில வளர்ச்சி, கல்விக்காக ஏதோ ஒரு வகையான ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, படிப்புல இருந்த தொய்வு, படிப்புல இருந்த அந்த ஆர்வமின்மை அதெல்லாம் விலகி படிப்பு சார்ந்த வகையில வளர்ச்சி அதெல்லாம் சிறப்பான முறையில ஏற்படும். ஸோ தனுசுக்கு இந்த சுக்கிரன் நான்காம் இடத்துல உச்சமாகிறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்லது. தனுசுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நான்காவதா கும்பம். கும்பத்துக்கும் இந்த சுக்கிரன் உச்சமாகிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா வந்துட்டு கும்பத்துக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகுவார். தன குடும்ப வாக்குஸ்தானம். அதே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கும்பத்துக்கு நான்காம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி, அதாவது பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளானட் கும்பத்துக்கு வந்து சுக்கிரன் தான். ஏன்னா யோகாதிபதியே அவர் தான். அவர் இரண்டாம் இடத்துல உச்சமாகிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ராகுவோட இணைந்து இருக்கிறதுனால கொஞ்சம் மைனஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி இரண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகிறது தன லாபத்தை அதிகரிக்கும். வீடு கட்டுறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப நாளா வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த முயற்சியை இப்ப நீங்க தொடங்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ராகுவோட இணைந்த சுக்கிரன் அப்படிங்கிறதுனால உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு தாண்டி போக வேணாம். அதாவது நீங்க ஒரு பட்ஜெட் போட்டு அந்த பட்ஜெட்குள்ள உங்களுடைய பிளான் எல்லாம் நீங்க புகுத்துறதுக்கு பார்க்கணும். ஏன்னா ராகுவோட இணைந்த சுக்கிரன் அப்படிங்கிறதுனால ஆசையை அதிகப்படுத்தி செலவு அதிகமா மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கிளியரா இருந்துக்கணும். உங்களோட பட்ஜெட் என்ன, நீங்க எந்த அளவுக்கு நீங்க கட்டணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை உங்க பட்ஜெட்குள்ள நீங்க முடிச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ அதை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணா போதும். எனவே வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வீடை இடமாற்றம் பண்றது, ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே போல இந்த பேச்சு வன்மை, இனிமையான பேச்சு, சுபத்துவமான பேச்சு, பேசியே நிறைய விஷயங்களை உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறது, ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. குடும்பத்துடைய முன்னேற்றத்துக்காக அதிகமா பாடுபடுவீங்க. குடும்ப முன்னேற்றத்துக்காக நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. குடும்பத்துல சுப விசேஷம் நிகழ்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல குழந்தை பிறத்தல் காரணமாக மகிழ்ச்சி, குடும்பத்துல யாருக்காச்சும் சுப மாற்றம், சுப விஷயம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை, ஏதோ ஒரு வகையில சுப நிகழ்வு குடும்பத்துல மகிழ்ச்சிகரமா நடைபெறும். மேலும் குடும்பத்தினருடையும் நண்பர்களுடையும் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கும். நிறைய பயணங்களை குடும்ப உறுப்பினர்களுடையோ அப்படின்னா அவங்களுடைய நண்பர்களுடைய மேற்கொள்வீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த சமூகம் சார்ந்த நடவடிக்கைகள், சமூகம் சார்ந்த விஷயங்கள்ல அந்த பற்றுதல் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது சம்பந்தமான ஆக்டிவிட்டி எல்லாம் நிறைய ஈடுபட ஆரம்பிப்பீங்க. அடுத்து சமூக கௌரவம் அதிகரிக்கிறது. உங்களை யாரெல்லாம் தரக்குறைவா பேசியிருந்தாங்களோ அவங்களே இப்ப உங்களை அப்படியே தூக்கி வச்சு பேசுவாங்க. உங்களுக்கு அப்படியே பாசிட்டிவான ரிவ்யூஸ்லாம் உங்க காதுல விழ ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டுல ஒரு குழப்பமான சூழ்நிலை கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கலாம். அந்த குழப்பமான சூழ்நிலை, இந்த நெகட்டிவா இருந்த அந்த விஷயம் அதெல்லாம் இப்ப பாசிட்டிவா கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். குடும்பத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு மாற்றத்தை நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து இந்த சுக்கிரன் உச்சமாகிறது ரொம்ப நல்லது. ஓவராலா கும்பத்துக்கு இந்த சுக்கிரன் உச்சம், அதுலயும் ரொம்ப முக்கியமான பிளானட் நமக்கு வந்து சுக்கிரன் தான். ஸோ அது வந்து உச்சமாகிறது ரொம்ப சிறப்பு. அதுலயும் பரிவர்த்தனை ஆகியிருக்கும். 4ஆம் அதிபதி 2லயும் 2ஆம் அதிபதி 4லயும் பரிவர்த்தனை யோகமும் அதை ஆக்டிவேட் பண்ணுது. ஸோ அதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபைனலா மீனம், மீனத்துக்கும் சுக்கிரன் உச்சமாகிறது நல்லது. பொதுவா வந்து சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா 1, 5, 9 இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் வகையில சுக்கிரன் 3ஆம் அதிபதி, மேலும் அஷ்டமாதிபதி, பாதி சுபர் பாதி அசுபர். முயற்சி ஸ்தானாதிபதி ஜென்மத்துல இருக்கிறது நிறைய விஷயங்களை முயற்சி பண்ண வைக்கும், தொடர்ச்சியா முயற்சி பண்ண வைக்கும். புது புது விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க, புது புது மாற்றங்களை சந்திப்பீங்க. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். நீங்க இறங்குற முயற்சிகள்ல ஒரு வெற்றி கிடைக்கும். என்ன ஒரு மைனஸா நான் பாக்குறேன்னா ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஹெல்த்ல மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டா போதும். மற்றபடி ஜென்மத்துல இருக்கிற சுக்கிரன் நிறைய முயற்சிகள் எடுக்க வச்சு நிறைய விஷயங்களை உங்களுக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாரு. அதே போல நிதி நிலையில ஒரு நல்ல மாற்றம், பொருளாதார ரீதியா நல்ல மாற்றம், தடைப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா மாறும். நிறைய கடன் சுமை இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. சகோதர சகோதரிகளுடனான அந்த உறவு நிலையில ஒரு வலிமையான மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். சகோதர சகோதரிகளோட ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப நிவர்த்தியாகி சகோதர சகோதரிகள்லாம் நீங்க செய்யற விஷயங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. திருமணமானவர்களுடைய திருமண வாழ்க்கையில ஒரு அமைதி, ஒரு புரிதல், ஒரு மகிழ்ச்சி அதெல்லாம் அறுவடை பண்றதுக்கு ஒரு சரியான டைம் பீரியட். பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்றது, அதாவது சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிற தம்பதிகள்லாம் ஒண்ணு சேருவாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப கிரேட்டான டைம் பீரியடா இருக்கு. ராகு கேது இன்னும் விலகல, ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்பப்போ வந்துட்டு போகும். அதை நம்ம கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறது நல்லது. அலியும் ஏழரை சனி சொல்லவே வேணாம். எனவே கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட ரிலேஷன்ஷிப்ல நம்ம டிராவல் பண்றது நல்லது. மற்றபடி பெருசா குழப்பம் இல்லை.
ஜென்மத்துல சுக்கிரன் உச்சமாகி 7ஆம் இடத்தை தன்னுடைய 7ஆம் பார்வையால பார்ப்பாரு. எனவே திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இதுல எல்லாம் ஒரு சுப மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். தடை தாமதத்தோட திருமண முயற்சிகள் நல்ல செய்திகள் வந்து சேரும். சோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம நண்பர்களோட இருந்த கருத்து வேறுபாடு, குழப்பம், நண்பர்களால ஏற்பட்ட மன வருத்தம் அதெல்லாம் விலகிறதுக்கு ஒரு ஏற்ற காலகட்டமா இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா அந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்க எந்த வியாபாரம் பண்ணாலுமே சரி, இந்த டைம் பீரியட்ல அந்த வியாபாரத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தன லாபம் அதெல்லாம் ஏற்படும். இது மட்டும் இல்லாம ஆளுமை திறன் அதிகரிக்கும். நிறைய யோசிச்சு இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எப்படி மேனேஜ் பண்றதுன்னு கத்துப்பீங்க. அந்த ஆளுமை திறன் மீனத்துக்கு இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஆல்ரெடி மீனம் வந்து ஒரு ஆளுமை தன்மை கொண்ட ஒரு ராசி தான். இப்போ அந்த ஆளுமை தன்மை இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், இன்னும் வலிமை அடையும். எதை எப்ப பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற அந்த பிளானிங் எல்லாம் கரெக்டா பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய விஷயங்களை சுவாரஸ்யமா பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ரிஸ்க் எடுத்தாலும் தப்பே கிடையாது, ரிஸ்க் எடுப்போம் இந்த டைம்ல, புதுசா முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த புதிய முயற்சிகள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இறங்குவீங்க. இந்த புதிய முயற்சிகள்ல நல்ல வெற்றியும் நல்ல மாற்றமும் சுக்கிரன் உச்சமாகிறதுனால நமக்கு கிடைக்கும். எனவே நான் வந்துட்டு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் மீனத்துக்கு நான் வார்னிங் கொடுக்கிறது, ஹெல்த்ல மட்டும் டிஃபால்ட்டா கவனமா இருந்துக்கணும். நல்லா டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. எதை நினைச்சு ரொம்ப பெருசா ஒரி பண்ணாம ஜஸ்ட் ரிலாக்ஸா நீங்க ஹெல்த்ல மட்டும் கேர் எடுத்துக்கோங்க போதும். உங்களுக்கு ஒரு விஷயம் தடையா வரணும்னாக்கா அது ஹெல்த்தா மட்டும்தான் இருக்க முடியும். வேற எதாலையும் உங்களுக்கு தடை அப்படிங்கிறது ஏற்படாது, தடையும் பண்ணவும் முடியாது. ஹெல்த்ல மட்டும் நீங்க கேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு ஃபேவரா நிச்சயமா மாறும். ஸோ இந்த 5 ராசிகளுக்கு சுக்கிரன் உச்சமாகிறதுனால ஒரு சிறப்பான பலன்களை இந்த காலகட்டங்களில் நிச்சயமா அறுவடை செய்வீங்க. சுக்கிரனுடைய உச்சம் அப்படிங்கிறது சுமார் ஒரு 119 நாட்கள் இருக்கும். அதுல 76 நாட்கள் நேர்கதியில டிராவல் பண்ணுவாரு, ஒரு 43 நாட்கள் வக்ரத்துல இருப்பாரு. சோ அந்த 76 நாட்கள் ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். அந்த 43 நாட்கள் கொஞ்சம் டவுனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து வக்ரமானார்னு வச்சுக்கோங்களேன், அதாவது உச்ச சுக்கிரன் வக்ரமாகிறது நீச்ச பலன் அப்படிங்கிற கான்செப்ட்ல வந்துரும். நீச்ச பலம்னா பலம் இழந்த சுக்கிரன் அப்படின்னு கான்செப்ட். எனவே அந்த ஒரு 43 நாட்கள் கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கும். அதாவது மார்ச் 1ல இருந்து ஏப்ரல் 12 வரைக்கும் வக்ரத்துல இருப்பார். சோ அந்த டைம் பீரியட் மட்டும் கொஞ்சம் டவுனா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். மிச்சம் இருக்கிற 76 நாட்கள் நமக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஜனவரி 28ல இருந்து மே 27 வரைக்கும் உச்ச சுக்கிரனுடைய கான்செப்ட் இருக்கும். அதுல இடையில ஒரு 43 நாட்கள், அதாவது மார்ச் 1ல இருந்து ஏப்ரல் 12 வரைக்கும் வக்ரத்துல இருக்கும். ஸோ அந்த கான்செப்ட் மட்டும் கொஞ்சம் மைனஸா இருக்கு. மற்றபடி இருக்கிற 76 நாட்கள் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஓவராலா அந்த உச்ச சுக்கிரன் இந்த 5 ராசிகளுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் சுபத்துவமான பலன்களையும் நிச்சயமா பண்ணும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். 100% பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்க அனலைஸ் பண்ணி பார்க்கணும். உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை கொடுத்து உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, உங்களுடைய கிரக நிலைகளுடைய வலிமையெல்லாம் எப்படி இருக்கு, அதெல்லாம் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த கோச்சாரத்தை நீங்க பொருத்தி பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தியும் கிரக நிலையும் உங்களுக்கு சாதகமா இருந்துச்சுன்னா கோச்சாரம் உங்களுக்கு முழுமையா சப்போர்ட் பண்ணும். இதுவே தசா புக்தி வீக்கா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா வந்தாலும் கொஞ்சம் அன்ஃபேவரா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே உங்களுடைய தசா புக்தியை நீங்க கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எனவே உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து என்ன தசா புக்தி நடக்குது அப்படிங்கறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு உங்களுடைய முக்கியமான மாற்றங்களை நீங்க மேற்கொள்றது நல்லது. And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.